கவனிங்க, நாற்பது நாட்கள் அவனுக்கு எல்லாவற்றையும் காண்பித்தார். என்ன சொல்லி காண்பித்தார்? மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரி. அது உண்மையாகவே அவனுக்கு மலை அல்ல, அது ஜனங்கள் பார்ப்பதற்கு தான் அது மலை. பரலோகத்தினுடைய சாயலை அங்கே கொண்டு வந்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஜனங்கள் மலை வரைக்கும் கொண்டு வந்த ஆண்டவர் பரலோகத்தின் மாடல்களை, பரலோகத்தின் ரகசியங்களை, பரலோகத்தின் மகிமையை மலை வரைக்கும் கொண்டு வந்த ஆண்டவர் ஏன் கீழே இருக்கிற ஜனங்கள் வரைக்கும் கொண்டு போக முடியாதா? முடியாது. ஏன் முடியாது தெரியுமா? அவ்வளவு வணங்கா கழுத்துள்ள ஜனம், அவ்வளவு முறுமுறுக்கிற ஜனம், சோறு இல்ல தண்ணி இல்ல பஞ்ச பாட்டு பாடுகிற ஜனம், எங்களை இந்த வனாந்திர சாகிறதுக்காகவே அழைத்து வந்தீரா மோசேன்னு மோசேயும் ஆரோனையும் கொல்ல நினைத்த ஜனம், முறுமுறுக்கிற ஜனம், அடங்கா பிடாரி இவங்கெல்லாம். அல்லேலூயா. அடங்காதவர்கள் சொன்ன அஹ், பிடரிய கடினப்படுத்துகிறவர்கள்.